வணக்கம். இன்று நான் என்னுடைய சிறுகதையின் தொடக்கத்தை படைக்க உள்ளேன். சீதா, மணியாச்சு, சீக்கிரம் எழுந்திரு. எவ்வளோ நேரம்தான் தூங்குவ? அன்னாடிக்கும் உன்னோட இதையே வேலையாக போச்சு என்ற கமலத்தின் குரல் அவளின் காதில் விழுந்தது. கண்களை மெதுவாக திறந்தாள். எதிரே இருந்த கடிகாரத்தில் மணியோ 6:40 நெருங்கி கொண்டிருந்தது. இன்னுமா நீ எழல என்று கமலம் முடிப்பதற்குள் எழுந்துட்டம்மா என்று சோம்பலுடனும் சலிப்புடனும் கூறினாள் கீதா. துண்டை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் நுழைந்தாள். சற்று நேரத்தில் பள்ளி சீருடையை அணிந்து வெளியே வந்தாள். கடிகாரத்தில் மணி 7 காட்டியது. அறக்க பறக்க தலையை வாரிக்கொண்டு கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு சிறிய பொட்டை வைத்துக்கொண்டு கிளம்பினாள். தோளில் புத்தக பையை மாட்டினாள். அம்மா, நான் கிளம்பிட்டேன். சரி, பார்த்து போயிட்டு வா என்று கூறியதும் அவள் தலையை மட்டும் அசைத்து சரி என்றாள் கீதா. அவள் வீட்டிலிருந்து பள்ளியோ வெகு தூரம் இல்லை. 15 நிமிடம் மட்டுமே இருக்கும். பள்ளியை அடைந்தவுடன் கீதா பெருமூச்சு விட்டாள். எல்லா மாணவர்களும் வகுப்பிற்குள் சென்றனர். இவள் படிவம் 5 இருக்கும் வகுப்பறை இருக்கும் கட்டிடத்திற்கு சென்றாள். ஏன் இவ்வளவு நேரம் என்று ஆரம்பித்தாள் ராஜி. தூங்கிட்டேன்லா என்றாள் கீதா. ஏன் அவ்வளோ நேரமாக படிச்சியா என்று கிண்டல் அடித்தாள் ராஜி. இல்லை, ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணிக்கிட்டே இருந்தேன் என்றாள் சற்றும் பொறுப்பில்லாமல். அது உன் பாடு, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், நீ கேட்கல என்று முடிப்பதற்குள் கீதா முகம் சுளித்தாள்.